வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த வருஷமும் முடிய போகுது, அதுவும் இல்லாம கிறிஸ்மஸும் வருது. சோ டபுள் தமாக்கா ஆஃபரா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேங்க. இந்த ஆஃபர் எவ்வளவு நாளைக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த இயரோட எண்டு வரைக்கும் இருக்குங்க. மேட்டூர் பார்சல் சர்வீஸ்ல ஆர்டர் பண்றீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டபுள் தமாக்காவா ஒரு ஆஃபர் இருக்குங்க. தென் ப்ரொஃபஷனல் கொரியர்ல நீங்க வாங்குறீங்கனாலும் உங்களுக்கும் வந்து ஒரு ஆஃபர் இருக்குங்க. மேட்டூர் பார்சல்ல நீங்க அஞ்சு ரோஸ் செடி வாங்குனீங்க அப்படின்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இன்னும் நீங்க எக்ஸ்ட்ராவா அஞ்சு ரோஸ் செடி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கே வாங்கிக்கலாங்க. இதுல ஃபர்ஸ்ட் அஞ்சு பிளான்ட் நீங்க செலக்ட் பண்ணி நீங்க எங்க கிட்ட பை பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபைவ் பிளான்ட் நாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா செலக்ட் பண்ணி கொடுப்போம். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா மேட்டூர் பார்சல்ல ஆர்டர் பண்றவங்களுக்கு அப்ளை ஆகுங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்ல நீங்க அஞ்சு பிளான்ட்டுக்கு மேல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளான்ட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நாம கொடுப்போங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்ல வந்து நீங்க அஞ்சு பிளான்ட்ஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்க எக்ஸ்ட்ராவா சிக்ஸ்டி ருபீஸ் சென்ட் பண்ணீங்கன்னா ஆறாவது பிளான்ட்டா வந்து நம்ம வந்து ஒரு பிளான்ட் கொடுப்போம். நம்ம கிட்ட இருக்கிற ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பரான ஹெல்த்தியான கலெக்ஷன்ஸ் தாங்க இப்ப இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும், எல்லா செடியும் நல்ல துளிர் மொட்டு ஃப்ளவரோட தாங்க உங்களுக்கு வந்து இப்ப அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் ரோஸ் பிளான்ட்ஸ் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி சீக்கிரம் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. எம்எஸ்எஸ் பார்சல்ல ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து செடியா வாங்கிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர்னா நீங்க ஆறு பிளான்ட்டா வாங்கிக்கலாம். சரி வாங்க, நம்ம கிட்ட இப்ப என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பார்த்தோம்னா இந்த பன்னீர் ரோஸுங்க. இதை வந்து அராபிக் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, பால் பன்னீர் ரோஸ் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் எல்லாமே வந்து நம்ம கிட்ட இப்ப சூப்பரான பட்ஸோடையும் துளிரோடையும் அதுவும் இல்லாம ஃப்ளவரோடையுமே அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான லைட் பேபி பிங்க் கலர் தான். இதை வந்து சாப்பிடக்கூடியது ரோஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அதுவும் இதுதாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சூப்பரான ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. என்ன வெரைட்டின்னு கேட்டீங்கன்னா போனிகா ரோஸுங்க. இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறது ரேர் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சூப்பரா வந்து ஆரஞ்சிஷ் கலர்ல இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து இருக்கும். பார்க்கவே வந்து அட்ராக்டிவாக இருக்கும். அது இல்லாமல் கொத்து கொத்தா பூக்கும். இது கிடைக்கிறது ரேர் தான் நமக்கிட்ட இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கொத்து கொத்தா ஐம்பது நூறு நூற்றம்பதுன்னு மொட்டு வச்சு பூக்கக்கூடிய பட்டன் பிங்க் ரோஸுங்க. இதெல்லாம் ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க மறக்காம ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் லைன் ரோஸுங்க. இது வந்து டபுள் கலர் ரோஸ் தான். அதுவும் இல்லாமல் நல்லா கொத்து கொத்தாவே நல்லா பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க இந்த சில்வர் லைன் ரோஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நமக்கு தோட்டத்துலலாம் நடவைக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆரஞ்சு கலர் ரோஸுங்க. இது வந்து மிரபல் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு கொத்து கொத்தா பூக்கும். நீங்கள் வீட்டில் சாமி படத்துக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ரோஸ் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ரோஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய இந்த ரோஸ் இருக்குது. நல்லா பெருசாக பூக்கக்கூடியதுங்க ஹெச்டி டைப்பில். அதுக்கப்புறம் இது வந்து இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் தாங்க. இது வந்து இந்த ஷேப்பில் சூப்பராக இருக்குது பாருங்கள் நீங்களே. பிளைன் கலர்ஸில் இவ்வளோ தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பட் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா ஷோ பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பரான கலர்ஸாக தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லோலே இது ஒரு டைப்புங்க, நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கவே ஹெச்டி டைப்பில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒயிட் கலர் ரோஸில் வரக்கூடிய ரோஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. சரி, ஆஃபர் மட்டும் சொன்னீங்க, இதில் எதுவும் சர்ப்ரைஸ் கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸும் இருக்குங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெடிகா ஆரஞ்சு ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ தான் இப்போ வந்து ஸ்டாக் இருக்குது. அதுலேயே வந்து ரெட் ஜெடிகான்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸும் வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து ரெட் ஜெடிகாலாம் நிறைய கொத்து கொத்தாக சூப்பராக பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க. நல்லா வந்து ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இருக்குது பாருங்க எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பெட்டல்ஸ் எல்லாம் சூப்பராக நிறைய நெருக்கமாக போச்சு. அதுக்கப்புறம் கப் டைப்பில் பூக்கும் நமக்கு. அதுவும் இல்லாமல் இது செடி நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய டைப்புங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா என்னடா ஃபுல்லாக பட்ஸோடையே இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து சம்மர் ஸ்னோ ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நடவைக்காகலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க ஒரு காலத்தில். இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புட்டா ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சம்மர் ஸ்னோ ஒயிட்டுங்க. இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் எல்லாம் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குங்க. வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளர்க்கக்கூடியது. அதுவும் இல்லாமல் செடி நிறைய பூ வச்சு கொத்து கொத்து அழகாக இருக்குங்க பார்க்கவே. அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ரேரான வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஐஸ்வர்யா ஆரஞ்சுங்க. லாஸ்ட் டைம் நிறைய ஸ்டாக் கொண்டு வந்தோம், ஒன்று கூட இல்லை. மறுபடியும் வந்து நிறைய ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து டபுள் கலர் மினியேச்சருங்க. கலரும் பார்க்க அவ்வளோ அழகாக சூப்பராக கொத்து கொத்தாக பூ வச்சு அட்ராக்டிவாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வந்து ஃபைவ் ஸ்டார் ரெட் இருக்குங்க. இதை வேணால் கேட்டு வாங்கிக்கோங்க உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுமோ ஆரஞ்சு மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மிரபல் ஆரஞ்சுங்க, மார்வல் ஆரஞ்சுன்னு இதை வந்து சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பட்டன் பன்னீர் ரோஸுங்க. இதெல்லாம் சொல்லவே வேண்டாம், நீங்கள் செடியை வச்சாலே போதும், அது பாட்டுக்கு நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த ஒயிட் கலர் பன்னீர் ரோஸுங்க. நீங்களே பாருங்கள், இதில் வந்து ஆறே ஆறு செடி தான், அதுவும் வந்து பட்ஸோட தான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம எந்த பக்கம் போகிறோம்னா ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் தாங்க. இதுக்கு டிசீஸ் வந்தாலும் நீங்கள் கட் பண்ணி விட்டாலே போதும், ஜஸ்ட் அது சூப்பராக வளர ஆரம்பிச்சிருங்க. இது வந்து நிறைய பூ வைக்கக்கூடிய டைப்பு தான். இதுவும் வந்து நடவைக்காக யூஸ் பண்ணக்கூடிய வெரைட்டி தாங்க. நெக்ஸ்ட் மினியேச்சர் டைப்பில் வந்து பார்த்தோம்னா இந்த எல்லோ கலர் மினியேச்சர் இருக்குங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதான். நீங்களே செடியை பாருங்களேன், அதுலேயே நிறைய பூ வச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் செடியும் எவ்வளோ அழகாக புஷ் டைப்பாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோலாம் நம்மக்கிட்ட எல்லாமே நல்லா சூப்பராக புஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சரும் இருக்குங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொத்து கொத்தாக சூப்பராக வச்சு பூக்கக்கூடியது தான் மினியேச்சர் டைப்பில். பார்க்கவும் நல்லா அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குங்க இந்த கலர். அடுத்ததாக பார்த்தோம்னா மூக்குத்தி ரோஸுங்க. மூக்குத்தி ரோஸ் எல்லாம் நல்லா பெரிய செடியாக இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அதுவும் இல்லாமல் செடி நிறைய மொட்டு வச்சு சூப்பராக துளிரோடே இருக்குங்க. எல்லாமே அப்படிதாங்க நம்மக்கிட்ட இருக்குது மூக்குத்தி ரோஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய இந்த மினியேச்சர், இது வந்து ஃப்ரெஞ்சு பட்டன் மினியேச்சர்னு சொல்லுவாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா not ரோஸ் வெரைட்டிங்க. Not ரோஸ் வந்து ஃபைவ் கேஜி கவரில் நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாகவும் புஷ்ஷாகவே அவைலபிளாக இருக்குது. நீங்களே ஃப்ளவரை பாருங்களேன், எல்லாம் எவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு பெட்டல்ஸ் எல்லாம் இருக்குமா. இது வந்து ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இது வந்து இன்னும் நிறைய வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்க்கலாம், இந்த செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரிஸ்மா ரோஸ்னு சொல்லுவாங்க, கரிஸ்மா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டபுள் கலர் ரோஸ் வெரைட்டி தாங்க. இது வந்து நல்லா பெரிய பிளான்ட்டாகவே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஜும்லியா ரோஸுங்க. இது வந்து ஹெச்டி டைப்பில் நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக போகக்கூடியது. கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. உங்களுக்கு இந்த ஃப்ளவர் பார்க்கணுன்னா நம்ம கேட்லாக் கூட செக் பண்ணி பாருங்கள், கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சிருக்கிறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுமோ ஆரஞ்சுங்க. இந்த சுமோ ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இதுவும் நடவைக்காகலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பரான வெரைட்டியான கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதான இந்த கல்கத்தா ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொத்து கொத்தாக பூக்கும். கலர்ஸ் எல்லாம் பார்க்க நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. நீங்களே பாருங்கள், செடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புஷ் டைப்லேயும் அதுவும் இல்லாமல் ஃபுல்லாகவே பட்ஸோடையும் தாங்க அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெட் வெல்வெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த ரெட் பின்னாச்சோ ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும், கொத்து கொத்தாக பூக்கும். அதுக்கப்புறம் நல்லா பிங்கிஷ் கலரில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டியும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய டபுள் கலர் ரோஸ் வெரைட்டி இது வந்து பிங்க் கலரில் ஃபெதர் டைப்பில் நல்லா இருக்குங்க. பார்க்கவும் நல்லா கலர் அட்ராக்டிவாக இருக்கும், நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். அதுக்கப்புறம் ஹெச்டி டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ வெரைட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது சன்ஃபயர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன் ஆர் டூ தான் ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த மினி ஆர்கிட் ரோஸுங்க. இது வந்து பிங்க் கலரில் இருக்கக்கூடியது இருக்குது, எல்லோ கலரில் இருக்கக்கூடியது இருக்குங்க. நீங்கள் இதில் ஒரு செடி வச்சாலே போதுங்க, நிறைய கொத்து கொத்தாக இந்த மாதிரி தான் அழகாக பூக்கும். அதுவும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதிலே வந்து டபுள் கலர் ரோஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் டைப் மாதிரி வரும். பார்க்கவும் அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். ரெண்டு பிளான்ட்டு தான் ஸ்டாக் இருக்குது. இது வந்து பலூன் ரெட் டபுள் கலர் ரோஸுங்க. இதுவும் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது. நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாகவும் நல்லா சூப்பராக மொட்டு ப்ளஸ் ஃப்ளவரோடய அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய பலூன் ரோஸ் தாங்க. இது நல்லா பெரிய பூவாகவே விடக்கூடியது தான். நீங்களே இந்த ஃப்ளவர் சைஸை பாருங்களேன். அதுவும் இல்லாமல் எவ்வளோ பெருசாகவும் இருக்குது. எல்லாமே சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸாகவும் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் எல்லோ வித்து ஆரஞ்சு ஸ்ட்ரைப்பில் இருக்கக்கூடிய ரோஸ் வந்து ஒன் ஆர் டூ தான் ஸ்டாக் இருக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அடுத்து செவன் டேஸுங்க. செவன் டேஸ் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் பிங்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த சாண்டல் கலர் ரோஸும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லோ கலர் ரோஸும் இருக்குங்க. எல்லோலாம் கொஞ்சம் கிடைக்கிறது ரேர் தான். நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க சீக்கிரம். நெக்ஸ்ட்டு இந்த பர்பிள் லாவெண்டர் கலரில் பார்த்தோம்னா அதுலேயும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாம் இந்த மாதிரி பட்ஸோட தான் இருக்குது. ஒரு சிலது மட்டும் தான் ஃப்ளவர் முடிஞ்சிருக்கு, மற்றதெல்லாம் பட்ஸோடையே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க டக்குன்னு இதுவும் புக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு தெரியணும்னா நீங்கள் வந்து கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள், அதுலேயும் ஆட் பண்ணி வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா காப்பர் ஸ்டீன் ரோஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆஃபர் போட்டதுனால நிறைய பிளான்ஸ் காலி ஆயிடுச்சு. இப்போ கம்மியாக தான் இருக்குது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த க்ரீன் ரோஸுங்க, இதெல்லாம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட நல்லா சூப்பரான புஷ்ஷான பிளான்ட்டாகவும் ஃப்ளவரோடையும் அவைலபிளாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்துருக்க முடியும், க்ரீன் ரோஸ் அந்த மாதிரி தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மிட் நைட் ப்ளூங்க. இந்த கலர் கிடைக்கிறது கஷ்டம் தான். இது இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆர்கிட் ரோஸுங்க, ஃபேரி ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய டைப்புடையது தான். இந்த ரோஸ் வந்து நல்லா மதர் பிளான்ட்ல நம்மக்கிட்ட எயிட் இன்ச் பாட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லோ மினி ஆர்கிட், இதுவும் நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது, இதுவும் இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொராபரா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆப்ரிகாட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆப்பிள் ரெட் ரோஸ் மாதிரி ஆப்ரிகாட் ரோஸும் நல்லா கொத்து கொத்தாக பூ வைக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரைப் இருக்கிற ரோஸ் எல்லாம் ஒன் ஆர் டூ அவைலபிளாக இருக்குது. டைகர் ரோஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த பிளாக் மேஜிக் ரோஸுன்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் தாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். இது கிட்டத்தட்ட டிஏ ரோஸ் மாதிரி தான், பெட்டல்ஸ் எல்லாம் நெருக்கமாக வந்து பூக்கும். அதுவும் இல்லாமல் ஃப்ராக்ரன்ஸ்ன்னு பார்க்குறப்போ சூப்பராக வருங்க. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஃப்ளாரிபண்டா டைப் ரோஸ் வெரைட்டிஸ் தாங்க. எல்லாமே புஷ்ஷான பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் ரோஸுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ் தாங்க. இது வந்து பன்னீர் ரோஸையே அடிச்சிக்க முடியாதுங்க. அது அவ்வளோ அதை விட அதிகமாக ஃப்ராக்ரன்ஸ் வந்து இந்த டபுள் டிலைட் ரோஸில் வந்து இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க மறக்காமல் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஹெல்த்தியான சூப்பரான பிளான்ஸாக தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்க்குறப்பவே வந்து நல்லாவே தெரியும். சரி, இவ்வளோ தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேபி பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் டைப் தான். இதுக்கு முன்னாடி ஃபோர்டீன் இன்ச் பாட்டாக தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி கவர்லேயே அவைலபிளாக இருக்குது. நமக்கு பூவுன்னு பார்க்குறப்போ இந்த மாதிரி தான் ஸ்ட்ரக்சரில் அவ்வளோ அழகாக சூப்பராக லைட் பேபி பிங்க் கலரில் இருக்குங்க. இந்த பேபி பிங்க் மினியேச்சர்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கேட்லாக்லேயும் செக் பண்ணி பாருங்கள். ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம். வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா புஷ்ஷியான பிளான்ட்டாகவும் கிட்டத்தட்ட மதர் பிளான்ட் சைஸுக்கே இந்த பிளான்ட்டெல்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சருங்க. இது வந்து கனகாமரம் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு கனகாமரம் ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குங்க. இதுவும் இந்த பிளான்ட்டும் வந்து நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இந்த பேர்ல் ஆரஞ்சும் பேபி பிங்க் மினியேச்சரும் நம்மக்கிட்ட நல்லா மதர் பிளான்ட் சைஸ்க்கே இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கொடி ரோஸ் வெரைட்டிஸுங்க. கொடி ரோஸில் ரெட் கேஸ் கேட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பர்த்டே பார்ட்டி ரோஸ் வெரைட்டி இருக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் லிமிட்டட் தான். வேணுன்றவங்க வந்து தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். கேட்லாக்லையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்லேருந்து எந்த ரோஸ் பிளான்ஸ் கொடுப்போம்னா இதில் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ஸ் தாங்க நம்ம வந்து மோஸ்ட்லி எல்லாமே கொடுக்க போகிறோம். திரும்பவும் ஒரு முறை ஆஃபரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எம்எஸ்எஸ்ல நீங்கள் வேணும்னு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அஞ்சு செடி நம்மக்கிட்ட பை பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு அஞ்சு செடி வந்து நீங்கள் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். டோட்டலாக இதில் வந்து டூ பாக்ஸ் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு செடி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆறாவதாக ஒரு செடி நீங்கள் சிக்ஸ்டி ருபீஸ் நம்ம கிட்ட பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. சரி, எக்ஸ்ட்ராவாக பிளான்ஸ் கொடுக்குறீங்களே, ஒருவேளை நல்லா இல்லாத பிளான்ஸாக கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லாம் சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ஸாக தான் நம்ம வந்து உங்களுக்கு கொடுப்போம். அதுவும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து சர்ப்ரைஸாக நம்ம இன்னும் நல்ல வெரைட்டிஸும் வந்து அவங்க ஆர்டர் பண்ணாத வெரைட்டிஸும் கூட சேர்த்து கொடுப்போம். இந்த ஆஃபரில் பிளான்ஸ் பை பண்ணுறவங்களிருந்து ஒருத்தருக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பிளான்ஸும் நம்ம ஆட் பண்ணி கொடுப்போங்க. அது வந்து அவங்க பார்சல் ஓப்பன் பண்ணுறப்போ சர்ப்ரைஸாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நிறைய நிறைய சர்ப்ரைஸோட தாங்க உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் நம்ம இப்போ போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் பிளான்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும், ரிட்டர்ன் மெசேஜ். அதையும் தாண்டி இல்லைன்னா உங்களுக்கு சேட் பாக்ஸில் வந்து டாப்பில் ஹோம் பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் பிளான்ஸு, அதுக்கப்புறம் ஆஃபர்ஸ் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரைஸ் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிருங்க. உங்களுக்கு இந்த Christmas new year double dhamaka offer வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு சர்ப்ரைஸாக ஒருத்தருக்கு வந்து செலக்ட் பண்ணி கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கேன். மறக்காம கீழே கமெண்ட்டும் பண்ணிருங்க மக்களே.